Welcome to my Santhosh Vlog. மக்களை, இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது மேட்டூர் டேம் பற்றியே பார்க்க போகிறோம். அது முழுசாக வந்து அந்த வரலாறு பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எங்கள் வீட்டு சொல்லி அவனுங்க அந்த ஒயின் ஷாப் பாருங்கள். இந்த ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு ஒட்டியே அந்த ஒயின் ஷாப் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு சட்டமே கொண்டு வந்தாங்க, ஹைவேஸ் ஒட்டி என்றைக்குமே வந்து ஒயின் ஷாப் இருக்கக்கூடாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஹைவேஸ்லேருந்து ஒரு பதினஞ்சு அடி இல்லை இருபது அடி உள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் அரசாங்கம் கண்ணுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல இந்த ஒயின் ஷாப்லாம். அது பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி மேலே காலை போட்டு ஒரு நபர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கல்பாக அப்படியே பீர் அடிச்சுக்கிறாரு. திரும்ப பார்த்தீங்கன்னா நிறையா வண்டியில் இது பாஸ் ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வண்டி, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. காரு, லாரி, டெம்போ அந்த மாதிரி பயங்கர வண்டி ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா அதில் போகிறவங்க கொஞ்சமான ஸ்பீட்லாம் போயிட்டு இருக்கிறதுல கிட்டத்தட்ட பயங்கர ஸ்பீடில் போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு, இரநூறு, நூற்றம்பது ஸ்பீடில் போயிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது யாராவது ஒரு நபர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், குடிச்சிட்டு ஏதாவது போதை மயக்கத்தில் அவங்க வந்து விழுந்துட்டாங்கன்னா அது அவங்களுக்கு உயிருக்கே கொஞ்சம் ரொம்ப சேதாரம். ஆனால் இதெல்லாம் இந்த அரசாங்கம் நினச்சி பார்க்குதா இல்லையான்னு தெரில. இதால் வருத்த வருத்தப்படுறது என்னவோ அவங்க ஃபேமிலி மட்டும்தான். ஆனால் பட்டு கண்டிப்பாக இந்த அரசாங்கம் கொஞ்சம் முன் வந்து அந்த ஒயின் ஷாப்பை தூக்கி ஏதாவது கொஞ்சம் உள்ள அதாவது போட்டாங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்பீடு பிரேக்கர் கூட அங்கே இல்லைங்க. இப்போ ஏரியாங்கிற ஸ்பீடு பிரேக்கர் கூட அந்த ஒயின் ஷாப் பக்கத்தில் இல்லை. மக்களுக்குங்கிறது பாதுகாப்பே கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி அரசாங்கமே ஒயின் ஷாப்பை வச்சு அரசாங்கமே பார்த்தோம்னா வச்சுக்கோங்க மக்களுக்கு ஊற்றி கொடுத்து அவங்களே மக்களை வந்து கொல்லிட்டு சார் கொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து முடியுமா இல்லையான்னு தெரியல. சரி வாங்க, நம்ம வந்து மேட்டூர் அணையை பற்றி நம்ம பேச ஆரம்பிச்சிடலாம். வரலாறை பற்றி நம்ம ஒன்றே வீடியோக்குள்ளே போயிடலாம். எதுக்கு நம்ம அதை சும்மா சும்மா பேசிக்கிட்டு அது எது சொன்னாலும் நாம் சொன்னாலே மாற போகிறதில்ல. நாம் என்ன சிஎம்மா இல்லை வேறு ஏதாவா? நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். நம்ம ஒரு சாதாரண ஒரு குடிமகன், சாதாரண ஒரு இந்த வழியாக ட்ராவல் பண்ணுற ஒரு பொழுதுபோக்கன், அவ்வளோதான். இருக்கிற அந்த க இதை சொல்லியாச்சு. இப்போ பார்த்தா இந்த மேட்டூர் டேம் வந்து ஒரே ஒரு ஃபைவ் மினிட்ல நம்ம கிளம்பிடுவோம். அங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. கிளைமேட்லாம் வந்து வேறு லெவலு. நான் நினச்சி கூட பார்க்கல, அந்த அளவுக்கு செம்மையாக இருந்தது. எப்படியோ ஒரு வழியாக நம்ம மேட்டூர் டேமுக்கு வந்துட்டோம். பார்க்கும்போது என்னடா அது ஜெயில் கம்பிக்குள்ளே எட்டி பார்க்குற மாதிரி தெரியும் நினச்சிக்காதீங்க. உள்ளே வந்து அலோன்ஸ் பண்ணல, அலோட் பண்ணல, சாரி. அப்படி பார்க்கும்போது இந்த அப்படியே சரி வந்ததுக்கு எப்படியாவது ஏதாவது எட்டி பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்தேன். செம்மையாக இருந்துச்சுங்க. வியூ பாயிண்ட்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. தண்ணிலாம் பாருங்கள், கதவு பாருங்கள், கிட்டத்தட்ட பதினாறு கதவு. பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்தது. ஏன்னா தண்ணி கொஞ்சம் இப்போதைக்கு கம்மியாயிடுச்சுங்க. ஏற்கனவே தண்ணிலாம் வந்து முன்னாடி திறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே இதை முடிச்சுட்டு நம்ம அந்த பக்கம் வாங்க முன்னாடி போய் பார்ப்போம். ஏன்னா தண்ணி திறந்து விட அந்த பாலம்லாம் வந்து அடியில் போகும் போகும் இல்லைங்களா, அங்கே போய் பார்த்தோம்னா செம்மையாக இருக்குன்னு நினைக்கிறேன். வியூ பாயிண்ட்லாம் ஒரு வழியாக நம்ம இங்கே வந்தாச்சுங்க. கிட்டத்தட்ட மெயின் பாலம், அந்த கதவுலாம் அப்படியே தெரிய தண்ணி திறந்து விட்டா வச்சுக்கோங்களேன், இந்த வழியாக தான் அது கிராஸ் ஆகும் அந்த பாலத்துக்கடியில் தான். ஆனால் என்னன்னா இந்த பாலம் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வீக்காக இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. சாதாரண இந்த கவர்மெண்ட் பஸ்ஸுக்கே இந்த பாலம் வந்து அப்படியே ஆடுது, அப்படியே ஷேக் ஆகுது. ஒரு வேளை இன்னும் ஹெவி லோடெலாம் கொண்டு வந்தால் ஒரு இதில் அந்த குஜராத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சு பார்த்தீங்களா, பாலம் இடிஞ்சு அப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வண்டி அப்படியே நொறுங்கி பாலத்துக்கு கீழே விழுந்து அந்த மாதிரி தான் ஒரு சம்பவம் நடக்குன்னு நினைக்கிறேன். அப்போ தான் இந்த மேட்டூர் பாலம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
இங்கே பாருங்கள், அந்த கதவு நாம் அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்துட்டோம். அங்கே போய் சுற்றி டவுன் அடிச்சு முன்னாடி வந்துட்டோம். பார்க்கும் போது வேற லெவலில் கிட்டத்தட்ட இந்த ஒரு மலையும் அப்புறம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்தாட்ட ஒரு லாஸ்ட்டில் ஒரு மலை இருக்குது, லாஸ்ட் காமிக்கிறேன் இருங்க. இங்கே பாருங்க, அந்த லாஸ்ட் ரெண்டு ஒரு மலை தெரியும் நினைக்கிறேன். அந்த மலையை பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் வந்து சென்டரில் வந்து அந்த மலையை எடுத்துட்டு குடஞ்சிட்டு இந்த ஏரியா வந்து இந்த மேட்டூர் டேம் வந்து கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த அணையை வந்து கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒம்பது ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா ஒம்பது வருஷமாக அந்த அணையை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இந்த அணைக்கு வந்து வடிவமைச்சிருக்கு யாரும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கர்னல் டபிள்யூ எம் எல்லிஸ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதுக்கு வந்து அவர் வந்து வடிவமைச்சிருக்காரு. இந்த டேம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சுமார் வந்து லென்த்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஆயிரத்தி எழுநூறு மீட்ரு. இதோடைய அடி பார்த்து உயரம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் கிட்டத்தட்ட நூற்றி இருபது அடிங்க. கிட்டத்தட்ட ஹைட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ஃபீட்டு. இதோடைய தண்ணியோடைய டிஎம்சி கொள்ளளவு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் தொண்ணூற்றி மூணு புள்ளி நாற்பத்தி ஏழு டிஎம்சிங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே ஒரு அந்த அதாவது டேம் கட்டின இடத்துல மட்டும் ஒரு மக்கள் ஒரு கிராமம் வந்துருக்கு. அந்த கிராமத்தை வந்து வெளியேற்றி தான் அந்த அணையை வந்து கட்டியிருக்காங்க. இந்த அணையை வந்து முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த அணையை நம்பி பல மாவட்டங்கள் வந்து நீர் ஒரு ஆதாரமாக இருக்குது, அதாவது குடிநீருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், விவசாயத்துக்கு ஒரு முக்கியத்துவமாக இருக்குது. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட அதாவது மின்சாரம். அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு ஃபுல்லாக வந்து இந்த அனல் மின்சாரம் தான், அனல் மின் நிலையம். அது பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தான் நம்மளுக்கு வந்து தண்ணி சொல்கிறதா மின்சாரமே கிடைக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது குடி தண்ணீர் அது பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தான் முக்கால்வாசி நிறைய சப்ளை ஆகிட்டு இருக்கு நிறைய மாவட்டங்களுக்கு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்க, ஒரு நபர் பார்த்தீங்கன்னா எங்கே பாருங்க எறும்பு மாதிரி சைஸில் தான் தெரிகிறாரு. அங்கே போய் குடிச்சிட்டு வந்து யூனிஃபார்ம் மாற்றிக்கிறாரு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, தண்ணி போகும்போது எவ்வளோ இது இருந்திருக்கு பாருங்க நினைக்கிறேன். பா என்ன சொல்கிறேன்னு தெரியலங்க. இன்னும் தண்ணி போகும்போது பார்த்தா இன்னும் வேற வந்திருக்கும். இதே பார்க்கறதுக்கு நிறைய மக்கள் கூட்டம் அலையும் போது சொல்லலாம். எப்படியோ அந்த தண்ணியை இது மட்டும் தான் சரியா பார்த்துட்டு போக முடியுமான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பட் அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் சம்பவம் இருக்குது. தண்ணியை பார்த்துட்டு நான், ஏன்னா இதுக்கு பின்னாடி இன்னும் போனேன், இன்னும் பயங்கரமாக இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த நீர்த்தேக்கத்தின் ஒரு முக்கிய பேர் நம்ம பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஸ்டாலின் நீர்த்தேக்கம். ஸ்டாலின் நீர்த்தேக்கம் அப்படின்ட்டு ஒன்று இதுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த டேமை வந்து திறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சர் சார்ஜஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து திறந்து வச்சிருக்காரு. இந்த டேமை வந்து கிட்டத்தட்ட பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்தது டேமு. சரியான டேமு, கிட்டத்தட்ட பதினாறு கதவுகள் கொண்ட டேமு. நினச்சி பார்க்கும்போது இந்த மேட்டூரில் இப்படி ஒரு டேம் இருக்குன்னு நினச்சி பார்க்கும்போது ஒரு பெருமை தாங்க இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நிறைய குப்பைகள் பாருங்க, எல்லாம் பயங்கரமான குப்பைகள்லாம். தண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒரு டிச்சு தண்ணி மாதிரி இருந்தது பார்க்கும்போது. வே அப்படி தான் அந்த ஃபீலே இருந்தது. ஏன்னா அந்த கலரு அப்படி பார்க்கும்போது அப்படியே தெரிஞ்சுது. ஒரு வேளை டிச்சு தண்ணி எவ்வளோ மிக்சிங் ஆகுமா அப்படின்னு தெரியலைங்க. ஆனால் வியூ பாயிண்ட்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருந்தது. அனல் நிலையம் பாருங்க, முன்னாடி இருக்கு பாருங்க.
எப்படியா அந்த இன்னொரு வியூ பாயிண்ட்டை பக்கத்து வந்தாச்சு. கிட்டத்தட்ட பாருங்க, இதெல்லாம் வந்து வீரப்பன் வாழ்ந்த காடுகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதேஸ்வரன் மலை எங்களுக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான். இந்தாங்க தண்ணியோட வியூ பாயிண்ட்டு செமையா இருக்குங்க. கிட்டத்தட்ட நான் தண்ணி பார்க்கல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே பார்க்கும்போது வேற லெவலுங்க, அப்படியே அடிச்சிக்கவே முடியாது அந்த அளவுக்கு அந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்கும்போது செமையாக இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த அனல் மில்லேருந்து புகை பாருங்க, கக்கிட்டு போயிட்டு இருக்கு பாருங்க மேலே பாருங்க, எந்த அளவுக்கு தண்ணி பாருங்க. அந்த மலைக்கு சென்டரில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குங்க மக்களே. இது ஏதோ மக்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ இது பண்ணி படிகாரம் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கும்போது பாருங்க செமையாக இருக்குது. கிட்டத்தட்ட நான் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா அந்த பாருங்க ஜூம் பண்ணி அந்த மலை பற்றி பார்த்தீங்களா, அங்கே அந்த பின்னாடி பேக்ஸில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ஜெயில் கைது மாதிரி அங்கேருந்து பார்த்துட்டு இருந்தேன். அங்கே தடுப்பு சோறு தெரியுது பாருங்க, இந்த லாஸ்ட் டைமில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அங்கேருந்து நிச்சு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் பட் இங்கே பார்க்கும்போது ரொம்ப செம்மையாக இருந்தது அந்த வியூ பாயிண்ட்லாம், வேறு லெவலில் சொல்ல தேவையில்ல. அப்படியே பாருங்கள் இதோட பாலம் ஹைட்டு மட்டும் பாருங்கள், பா சாமி எவ்வளோ ஹைட்டு பாருங்க, பயங்கர ஹைட்டு. இங்கே வியூ பாயிண்ட் பார்த்தாலையும் செம்மையாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி நியூ இயர் வந்து செம்மையாக ஜாலியாக என்ஜாய் ரசிச்சு அப்படி சொன்னால் ரசிச்சேங்க. இந்த மேட்டூர் அணையை பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படி நான் ஓதர கிளிக் பண்ணிடுங்க. ஏன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவுக்கு கண்டிப்பாக நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மேட்டூர் டேம் பற்றி உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் ஃபோன் பண்ணுங்கள். வாவ், செமைங்க, பியூட்டிஃபுல்.